Hello friends, June ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் எந்த மாற்றமும் இல்லை. முதலில் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். நேற்று ஒரு கிராம் நூறு ரூபாய் ஐம்பது பைசாவாக இருந்த வெள்ளியின் விலை இன்று கிராமிற்கு நான்கு ரூபாய் ஐம்பது பைசாவும் பத்து கிராமிற்கு நாற்பத்தி ஐந்து ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தொண்ணூத்தி ஆறு ரூபாய்க்கும் பத்து கிராம் தொள்ளாயிரத்து அறுபது ரூபாய்க்கும் ஒரு கிலோ தொண்ணூத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு நூற்று தொண்ணூறு ரூபாயும் எட்டு கிராமிற்கு ஆயிரத்தி ஐநூற்று இருபது ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஏழாயிரத்து நூற்று இருபது ரூபாய்க்கும் எட்டு கிராம் ஐம்பத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ரூபாய்க்கும் பத்து கிராம் எழுபத்தி ஓராயிரத்து இருநூறு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு நூற்று தொண்ணூறு ரூபாயும் எட்டு கிராமிற்கு ஆயிரத்தி ஐநூற்று இருபது ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஆறாயிரத்து அறுநூற்று ஐம்பது ரூபாய்க்கும் எட்டு கிராம் ஐம்பத்தி மூன்றாயிரத்து இருநூறு ரூபாய்க்கும் பத்து கிராம் அறுபத்தி ஆறாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. Thank you for வாட்சிங்.